சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே தொழுகையை பற்றியான ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்றான். தொழுகை நிறைய சொல்லியிருக்கான் அல்லாஹ், நமக்கெல்லாம் தெரியும். தொழுகையுடைய முக்கியத்துவமெல்லாம் நம்ம எல்லோருமே யாரும் தெரியாதவர்கள் அல்ல, எல்லோருமே தெரிந்தவர்கள் தான். ஆனால் அல்லாஹ் ஒன்று சொல்றான் பாருங்க, ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் அதாஉ ஸலாத வத்தபஉ ஷஹவாதி ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ஒரு கூட்டம், ஒரு கூட்டத்துக்கு பிறகு ஒரு, அதாவது ஒரு தலைமுறையை வச்சுக்கோங்களேன், ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறைக்கு பிறகு இன்னொரு தலைமுறை வருகிறது. அந்த முன்னால் இருந்த தலைமுறை ரப்பை அஞ்சி ரப்புக்கு கட்டுப்பட்டு ரப்புடைய சட்டத்திட்டங்களை ஏற்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரப்புக்கு ஆற்ற வேண்டிய அத்துணை கடமைகளையும் ஆற்றுகிறார்கள். அதெல்லாம் அப்படி சொல்றான். ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், ஒரு தலைமுறை, அது நல்ல எல்லாமே நல்லா கரெக்டாக இருந்தாங்க. அந்த தலைமுறைக்கு பிறகு வந்திருக்கிற இன்னொரு தலைமுறை, புதிய தலைமுறை இருக்கிறதே, அது அந்த தலைமுறை அவர்கள் முதலிலே தொழுகையை பாழாக்குவார்கள். எதை பாழாக்குறாங்க? தொழுகையை பாழாக்குகிறார்கள். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், வத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள். அவன் மனசு என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்லுதோ அதையெல்லாம் அவன் பின்பற்றுவான். அப்படி ஒரு தலைமுறை, முன்னால் இருந்தது ஒரு தலைமுறை, அது நல்ல தலைமுறை. அதை கடந்து வந்திருக்கிற இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை அது வீணா போன தலைமுறை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அந்த தலைமுறைக்கு என்ன அப்படின்னு சொன்னா ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, அவர்கள் இந்த மன விருப்பங்களை பின்பற்றியதன் காரணத்தினால் விரைவிலே அவர்கள் இழப்பை சந்திப்பார்கள். கையா அப்படிங்கிற வார்த்தைக்கு இழப்பு அப்படின்னு சொல்லியும் ஒரு பொருள் இருக்கிறது. இன்னொரு பொருள் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, கையா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இன்னொரு பொருள் என்னன்னு சொன்னா, நரகத்தினுடைய ஆழமான அந்த அடிப்பகுதி. ஒரு கிணறு இருக்குன்னு வச்சுக்க, நூறு அடி கிணறு, அந்த கிணற்றினுடைய அடிப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த மாதிரியான நரகத்தினுடைய அடியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு சொல்லப்படும் கையா அப்படின்னு சொல்லி. அங்க என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா ஷீலும் சலமும் நிறைந்திருக்கும். கையா அப்படின்னு சொன்னா நரகத்தினுடைய ஆழமான அடிப்பகுதி, அந்த ஆழமான அடிப்பகுதியிலே சீழும் சலமும் நிறை நிறைந்திருக்கும். அந்த பகுதிக்குரியவர்கள் தான் அதற்குரியவர்களாக அவர்கள் ஆகி போய்விட்டார்கள். யார சொல்றான்? ஒரு தலைமுறை வீணா போன ஒரு தலைமுறையை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற செய்தி பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அதனால தொழுகை என்பது ரொம்ப ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கான் அல்லாஹ் இதுல. ஒண்ணு, அவங்க தொழுகையை பாழாக்கிடுறாங்க. இன்னொன்று, அவருடைய மனம் எதையெல்லாம் விரும்புதோ, மனம் எதையெல்லாம் விரும்புகிறதோ அதையெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவர்கள் செய்ய ஆரம்பித்து விடுகிற காரணத்தினால் அந்த ஆழத்திலே கொண்டு போய் போடப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உலகத்துல மட்டும் நஷ்டம் இல்லை, நாளை மறு உலகத்திலேயும் நாம தொழுகையை விடுவதனால் ஏற்படக்கூடிய நஷ்டம் என்ன அப்படிங்கிறது இந்த வசனத்தை நாம இன்னும் ஆழமா பார்த்தா நிறைய செய்தி கிடைக்கும். நம்ம ஆழமா போக நேரம் இல்லை. பாருங்க, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லுகிற ஒரு செய்தி, நாமெல்லாம் கலிமா சொன்னவங்க. நாமெல்லாம் யாரு? கலிமா சொன்னவர்கள் தானே. கலிமா சொன்னவர்கள்னா முஃமின்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள், முஸ்லிம்கள். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நம்மள்ட்ட தொழுகை இல்லைன்னா, நம்மள்ட்ட தொழுகை இல்லை அல்லது தொழுகையை நாம் பால்படுத்தினோம். தொழுகை என்ன பண்ணோம்? நம்ம பால்படுத்தினோம்னா எப்பயாவது தொழுவோம், அம்மா சொன்னா தொழுவோம், அத்தா சொன்னா தொழுவோம், அஜிர்த்து விரட்டினா தொழுவோம், இல்லைன்னா தொழமாட்டோம். அது மாதிரியான தொழுகையை தான் பால்படுத்துறதுன்னு அர்த்தம். அல்லது என்னுடைய தொழில் தொழிலை முடிச்சுட்டு வந்து நான் தொழுவேன், என்னுடைய படிப்பு நான் இப்போ இந்த நேரத்தில் நான் போய் தொழுதா நான் பரி பரீட்சையில பாஸ் பாஸ் பண்ண முடியாது, அதனால நான் பரீட்சைக்கு படிக்கணும், நான் தொழுகையெல்லாம் இப்போ போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையை விட்டுறோம் பார்த்தீங்களா? அது தொழுகையை பால்படுத்துவது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு தூக்கம் மிகைக்கிறது, எனக்கு தூக்கம் மிகைத்து விட்டது, அதனால் நான் இப்போ நல்லா தூங்கணும், தூங்கி எந்திரிச்சு தானே செய்வேன், நான் ஃபஜ்ர் சூரிய உதயமான ஒரு பாட்டு நான் தொழுவேன், அது தொழுகையை பால்படுத்துவது. ஆனால் தொழுதாச்சு, அது என்னது? தொழுகையை பால்படுத்தியது. அதே போல நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுதான் அந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். அல்லாஹ்னு சொன்னா வீணாக்கினார்கள், பால்படுத்தினார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். அவங்கள சொல்லிட்டு தான் அதே பாருங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா ஒரு செய்தி சொல்றாங்க. நீங்க மூமினா இருக்கிறீங்க, முஸ்லீமா இருக்கிறீங்க, கலிமா சொல்லி இருக்கிறீங்க, ஆனா தொழுகையுடைய விஷயத்துல நீங்கள் கவனக்குறைவாக தொழுகையை பால்படுத்தி விட்டு கொண்டிருக்கிறீர்களே, நீங்க தொழுகையை பால்படுத்தினா என்ன நடக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கும் முஃமின் என்ற இந்த கரைக்கும் இணை வைத்தல் என்ற இந்த கரைக்கும், இணை வைத்தல்னா என்னன்னு தெரியுமா?
அல்லாவை அல்லாவை இணை வைக்கிறது. அதுதான் கேட்கிறேன். அப்படின்னா என்னன்னு கேட்கிறேன் நான், விளங்கல. ஆ, தௌஹீதுனா என்னன்னு தெரியுமா? தௌஹீத் தௌஹீதுனா என்னன்னு தெரியுமா? தெரியல. தௌஹீதுனா என்னன்னு தெரியல. தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அன்னைக்கு நான் ஒரு மூணு விஷயம் சொன்னா இல்லையா? இஸ்லாத்தினுடைய கொள்கைகள் அப்படின்னு கேட்டேன்னா தௌஹீது, ரிசாலத்து, ஆகிரத்து அப்படின்னு மூணு விஷயங்களை சொன்னேன். அதுல தௌஹீதுனா என்ன நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னா நம்ம யாரு அப்படிங்கிறது விளங்கும். தௌஹீது அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வணங்கப்படக்கூடியவன் ஒருத்தன் தான். ஒட்டுமொத்த உலகத்திலேயும் உனக்கு ஒரு ரப்பு இல்லை, எனக்கு ஒரு ரப்பு இல்லை. ஆ புரியுதா? உனக்கு ஒரு ரப்பு இல்லை, எனக்கு ஒரு ரப்பு இல்லை. இந்த ஊருக்கு ஒரு ரப்பு, அந்த பக்கத்துல இருக்க இன்னொரு ஊருக்கு இன்னொரு ரப்பு, அப்படி இல்லை. நம்ம தேசத்துக்கு ஒரு ரப்பு, இன்னொரு தேசத்துக்கு ஒரு ரப்பு, அப்படியா? அப்படி இல்லை. இல்ல இந்த பூமிக்கு ஒரு ரப்பு, வானத்துக்கு ஒரு ரப்பு, அப்படியா? அப்படி இருக்க முடியுமா? அப்படி இல்லைன்னு நம்புறது தான் தௌஹீது. அப்படி இல்லைன்னு நம்புறது தான் தௌஹீது. அவனை தான் வணங்கணும். அவனை தான் என்ன செய்யணும்? நம்ம அவனை தான் வணங்கணும். வேற வேற வணக்கத்திற்குரியவங்க யாரும் இல்லை. அப்ப ஒருத்தன் தான் ரப்பு என்பவன், ஒருத்தன் தான் ரப்பு என்பவன். எத்தனை பேர் தான்? ஒருத்தன் தான். சூரியனை இயக்கிறவனும் ஒருத்தன் தான், சந்திரனை இயக்கிறவனும் ஒருத்தன் தான், நட்சத்திரங்களை ஓட்டி கொண்டிருப்பவனும் ரப்பு தான், அந்த ஒருத்தன் தான். புரியுதா? பூமி சுத்திக்கிட்டே இருக்கு, அதை சுத்த வைக்கிறவன் யாரு? அந்த ரப்பு தான். புரியுதா? இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்ன பேச வைக்கிறது யாரு? அந்த ரப்பு தான். நீங்க பதில் சொல்றீங்க, அதை சொல்ல வைக்கிறது யாரு? அந்த ரப்பு தான். ரப்பு தான், ரப்பு தான், ரப்பு தான். இதுக்கு தான் தௌஹீத். இதுக்கு பேர் என்ன? தௌஹீத். புரிஞ்சா? ஆ வாங்க. இந்த தௌ இந்த இப்ப விளங்கிங்க. இந்த தௌஹீதுக்கும் இந்த இணை கற்பித்தலுக்கும் இப்ப விளங்குதா? தௌஹீதுன்னு சொன்னா விளங்கிட்டோம். இணை கற்பித்தல் அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல இந்த ஊருக்கு இன்னொரு ரப்பு இருக்கான் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான், எனக்கு தனி ரப்பு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான், என்னுடைய கடவுள் வேறன்னு ஒருத்தன் சொல்றான். அப்ப அவன் என்ன செஞ்சிட்டான்? இணை வைத்து விட்டான். தௌஹீதுக்கு ஓர் இணைக்கு அவன் என்ன பண்ணான்? இணை வைத்து விட்டான் என்று பொருள். இந்த ரெண்டுக்குமான ஒரு பாலம் ஒன்று இருக்கிறது. இந்த ரெண்டுக்குமான பாலம், ரெண்டையும் ஒன்னா இணைக்கிற பாலம் இணைச்சிட்டா என்ன ஆயிடும்? என்ன ஆயிடும்? அவன் நிலைமை என்ன ஆயிடும்? இங்க இருப்பான், அங்கேயும் போவான், அங்க இருப்பான், இங்க வருவான். ஏன்னா இடையில என்ன இருக்கு?
பாலம் இருக்கிறது. பாலம் இருக்கிறதுனால அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பான்? ரெண்டு பக்கமும் போவான், இங்கேயும் போவான், அங்கேயும் வருவான், இங்கேயும் வருவான். அவன் இங்க ரப்பு இந்த ரப்பும்பா, அவன் ரப்பும்பா, சூரியனை ரப்பும்பா, கல்ல ரப்பும்பா, அது ரப்பு இது ரப்புன்னு சொல்லுவான். கொஞ்ச நாளைக்கு அங்க சொல்லுவான், அப்புறம் யோசிப்பான், இல்ல இல்ல வேண்டாம், அப்புறம் இங்கே வருவான், அப்புறம் இங்கேருந்து அங்க ஓடுவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ரெண்டுக்குமான பாலம் எது தெரியுமா? தொழுகையை விடுவதுதான். என்ன சொன்னாங்க? தொழுகையை விடுறது தான் பாலம். தொழுகையை விடுறது தான் உன்னை இங்கேயும் என்ன செய்யும்? தொழுகையை விட்டா உன்னுடைய மனோநிலை என்னவாக இருக்கும்? உன்னை இணை வைப்பின் பக்கமும் கொண்டு போகும். எங்க கொண்டு போகும்? இணை வைப்பின் பக்கமும் உன்னை கொண்டு போகும். தொழுகை இல்லாததுனால இணை வைப்பின் பக்கமும் கொண்டு போகும். திருப்ப அங்க என்ன செய்யும்? உன்னுடைய சில உன்னுடைய சில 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 மாற்றங்கள் உன்னை இந்த பக்கமும் கொண்டு வரும். உனக்கு ஒரு சிலவான தடுமாற்றங்கள் ஏற்பட்டு தடுமாற்றத்தில் இருந்து கடைசியில நல்லா காப்பாத்தணும். தௌபா செய்யாம மௌத்தா போயிட்டா எங்க இருப்போம் நம்ம? கையா அப்படிங்கிற நரகத்தினுடைய ஆழ் பகுதியில அங்க என்ன இருக்கும்? சீழும் சலமும் நிறைந்த அந்த இடத்துல இருப்போம். நம்ம உடம்புல ஒரே ஒரு இடத்துல ஒரு கொப்பளம், அந்த கொப்பளத்துல இருந்து கொஞ்சம் சீழ் வெளியாகுது. நம்மளால சகிச்சுக்க முடியுதா? சகிக்க முடியுதா? இல்ல ஒருத்தர் அடிபட்டு ஒருத்தர் அவர் கால் கையெல்லாம் அழுகி போய் இருக்கிறது, அவர் பக்கத்துல நம்ம நிக்கிறோம், அது கொஞ்சம் வாடையும் இருக்கு, துர்நாற்றமும் அடிக்கிறது, நம்ம பக்கத்துல இருக்கிறோம். நம்ம என்ன சொல்லுவோம்? முகம் சுளிப்போமா சுளிக்க மாட்டோமா? அதை சகிச்சுக்குவோமா? நம்ம சகிக்க முடியாம தானே நம்ம இருக்கிறோம், தூரமா நகர்ந்து போறோமா? அப்ப அதுலயே கிடக்கணும் அப்படின்னு சொன்னா எதுல கிடக்கணும்? சீழும் சலமும் நிறைந்து இருக்கிற அந்த குளத்துக்குள்ள கிடக்கணும். அந்த கிணற்றுக்குள்ளே அந்த அந்த குளத்துக்குள்ள நம்ம கிடக்கணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு கஷ்டம், யோசனை பண்ணி பார்க்கணும். அதுக்குள்ள கிடக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் அந்த பாலத்தை கட்டிடாதீங்க, அந்த பாலத்தை நீங்கள் கட்டி விடாதீர்கள். கட்டாம இருக்கணும்னு சொன்னா தொழுகையை நீங்கள் சரியாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். என்ன செய்யணும்? தொழுகையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்து பாருங்க, அல்லாஹ் அந்த வசனத்தை இப்படி முடிக்கிறான். இந்த வசனத்தை என்ன செய்யறான்னு சொன்னா, இல்லா மன் தாப, தம்பிகளா அமைதி, இல்லா மன் தாப, அப்புறம் வ ஆமன வ அமில சாலிஹன். தொழுகையை பாழாக்குனது யாரு? யார் பாழாக்குனா? அடே தொழுகையை பாழாக்குனது யாரு? சைத்தான் பாழாக்கு. சைத்தான் தூண்டுறான், அது வேற. நான் தானே பாழாக்குனேன். நான் யாரு? நான் முஸ்லீம். முஸ்லீம் தான், நான் முஸ்லீம் தானே. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இல்லா மன் தாப, முதல்ல அவன் தௌபா செஞ்சான். என்ன செஞ்சான் அவன்? தௌபா செஞ்சான். ரெண்டாவது மீண்டும் ஆமன, இப்ப மீண்டும் கலிமா சொல்றான். இப்ப என்ன செய்யறான்? இப்ப ஆஹா தப்பு பண்ணிட்டோமே, தொழுகையை விட்டுட்டோமே, தொழுகையில முறைகேடுகளை பண்ணிட்டோமே, தொழுகையை நிறைய வீணாக்கிட்டோமே அப்படின்னு அல்லாட்ட தௌபா செஞ்சுட்டு அந்த தொழுகையை விட்டதுனால அவன் மனசு என்ன சொல்லுது?
ஆ? ஆ? இந்த கலிமா சொல்ல சொல்லுது. என்ன சொல்ல சொல்லுது? ஆஹா, எங்கே நாம் இணை கற்பித்தலின் பக்கம் தௌஹீதை விட்டுட்டு நம்ம எங்க வெளியே போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆமன அல்லாஹ் ரெண்டாவது பயன்படுத்துறான். தாபங்கிற வார்த்தையை முதல்ல சொல்லிட்டு தௌபாவை முதல்ல சொல்லிட்டு திரும்ப ரெண்டாவது அவன் ஈமான் கொள்ளணும்னு சொல்றான் அல்லாஹ். ஆமன, அவன் திரும்ப ரெண்டாவது ஈமான் கொண்டான்னு சொன்னா ஈமான் கொண்டுட்டு அமில சாலிஹன், இப்ப நல்ல காரியங்கள்லாம் நிறைய செய்யறான். கரெக்டா தொழுகிறான், கரெக்டா ஜக்காத் கொடுக்குறான், கரெக்டா நோன்பு வைக்கிறான், கரெக்டா அல்லாஹ் என்ன கட்டளைகளை இட்டானோ அத்தனையும் செய்கிறான். அப்படி செய்தால் யார் செஞ்சா? மனம் திருந்தி அப்படி ஒருத்தன் நடந்து தௌஹீது பக்கம் திருப்பி வந்துட்டு வந்துட்டான்னு சொன்னா ஃபஉலாயிக யதுகுலூனல் ஜன்னத, ஃபஉலாயிக யதுகுலூனல் ஜன்னத, அவன் எங்க எங்க இருப்பான்? சொர்க்கத்துக்குள்ளே அவன் நுழைந்து விடுவான். அவன் எங்க போயிடுவான்? சொர்க்கத்துக்குள்ள போயிடுவான். அப்ப நம்மள்ட்ட என்ன இருக்கணும்? தொழுகை இருக்க வேண்டும். தொழுகை இல்லைன்னா நம்ம எங்க இருப்போம்? கையா என்று சொல்லப்படக்கூடிய சீல்சலம் நிறைந்த நரகத்துக்குள்ளே நாம் இருப்போம். வலா யுதுலமூன ஷைஆ. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு கொஞ்சம் கூட அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான், அநீதி நீங்கள் இழைக்கப்பட மாட்டீர்கள். நீ என்ன செஞ்சியோ அதுதான் உனக்கு கிடைக்கும். நீ நன்மை செஞ்சியா நன்மைக்கான கூலி ஒன்றுக்கு பத்து. நன்மைக்கான கூலி என்ன? ஒன்றுக்கு பத்து. தீமை செய்தால் ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்றுதான், ஒன்றுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணுதான். ஆனா நன்மை செஞ்சா அல்லாஹ் எவ்வளவு கொடுக்கறான்? ஒண்ணுக்கு பத்த கொடுத்துறான். எவ்வளவு கிருபையால. அதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க அநியாயமே செய்யப்பட மாட்டீங்க. நீங்க நன்மை செஞ்சா நிறைய நான் கொடுப்பேன், பாவம் செஞ்சீங்கன்னு சொன்னா ஒண்ணுக்கு ஒண்ணுதான் எழுதுவேன். ஆனா அதுவே உங்களால் அதுவே உங்களை என்ன செய்யும்? கொண்டு போய் எங்க எங்க போய் சேர்த்துறோம்? நரகத்திலே. அதுவும் எந்த நரகத்திலே? ஆ? கையா என்று சொல்லப்படக்கூடிய ஆள் கிணற்றுக்குள்ள போடுற மாதிரி நரகத்துடைய ஆள் பகுதி கொண்டு போய் சேர்த்துடும். தொழுதுட்டா நயீம் அப்படிங்கிற சொர்க்கம். சரியா தொழுதுட்டா நயீம். அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபஉலாயிக யதுகுலூனல் ஜன்னத, அவனை சொர்க்கத்திலே, அவன் தான் சொர்க்கத்துக்குரியவன், சொர்க்கத்துக்குள்ளே போய் சேருவான், அவன் அநீதி இழைக்கப்பட மாட்டான். அவன் கரெக்டா நம்ம தொழுதுடலாமா இன்ஷா அல்லாஹ்? வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் தொழுகையை பாழாக்காத நிலையை உருவாக்கி தொழுகையிலே கவனம் செலுத்தக்கூடிய நல்ல நிலையை அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.